ஈஸ்வரி மேலையும் கோபி மேலையும் இனியா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல தப்பே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இனியா எவ்வளவுதான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு போராடினாலும் ஒரு பக்கம் கோபியும் ஈஸ்வரியும் இனியாவை பிளாக்மெயில் பண்ணதான் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவோ கண்டிப்பா என்னோட உயிர் இருக்க வரைக்கும் உனக்கு விருப்பம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நான் பண்ண விட மாட்டேனும் இனியாவுக்கு வாக்கும் கொடுத்துட்றாங்க. பாக்கியா ரூம்ல உக்காந்துக்கிட்டு இருந்த நேரம் இங்க ராதிகாவோ ஃபோன் பண்றாங்க. என்ன பாக்கியா, எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது. மயூரியும் உங்களை பத்தி கேட்டுக்கிட்டு தான் இருக்கா. இனியாலாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு இங்க ராதிகா ரொம்ப நாளா விசாரிச்சுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவோ ரொம்ப சோகத்தோட, ஆ நல்லா இருக்கேன் ராதிகா, மயூரி நல்லா இருக்கால. என்ன பாக்கியா ஒரு மாதிரி சோகமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எப்பவும் இருக்க அந்த தைரியமும் சுறுசுறுப்பும் உங்ககிட்ட இல்லையே, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? வீட்டில் உங்க மாமியார் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு ராதிகா தன்னோட ஃப்ரெண்டு கேட்கவே இங்க பாக்கியாவோ வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையையும் ஒன்று விடாம ராதிகா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றது ராதிகா, நம்ம வீட்டு இனியா இருக்காளே, அவ இந்த செல்வியோட பையனை காதலிச்சிருக்கா. ரெண்டு பேரையும் கையும் களவுமா கோபி பார்த்து புடிச்சிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த ஆகாஷ் பையனை அடிச்சிருக்காங்க. அடிச்சு ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்திருக்காங்க. இப்போதான் அவனும் கொஞ்சம் உடம்பு தேறி வரான். இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிடும் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தா கடைசியில அத்தை இருக்காங்களே, அவங்க சும்மா இல்லாத இனியாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. நானும் இனியாவும் எவ்வளவோ போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அவங்களோட முடிவை தான் எடுப்பேன், இனியாவுக்கு இப்பவே கல்யாணம் பண்ணி தான் வைப்பேன்ற மாதிரி நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு எங்க பாக்கியா சொல்றதை கேட்டதும், என்ன பாக்கியா சொல்றீங்க? இந்த வயசுல சில பேருக்கு வர காதல் தானே இனியாவுக்கு வந்திருக்கு. சரி, அதை நாம தான் சொல்லி புரிய வைக்கணும். அப்படி இருக்கும்போது உடனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா? இங்க பாருங்க பாக்கியா, நீங்க இனியாவை எப்படி வேணாலும் நினைச்சுக்கோங்க, ஆனா இனியா ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கும் அவ மொத மக மாதிரி தான். அதனால இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன். அது எப்படி ஒரு பொண்ணு காதலிச்சுட்டா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா? உங்க மாமியார நீங்க தான் சரியா நடத்த மாட்டீங்க. அவங்களுக்கு ரெண்டு விலாசு விலாசுனா கண்டிப்பா அவங்க வாயை முடிக்கிட்டு அமைதியா இருப்பாங்க. நீங்களோ வாய் இல்லாத பூச்சி தான். நான் என்ன பண்றேன், நாளைக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி அங்க நான் இருப்பேன். இனியாவுக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவத்தோட போனையும் வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க இனியாவுக்கு இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாம யோசிச்சு யோசிச்சு கடைசியில போலீஸுக்கோ ஃபோன் பண்ணி எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு பண்றாங்க, அதை கண்டிப்பா நீங்க தான் நிறுத்தணும்னு சொல்லிட்டு இங்க போலீஸுக்கோ ஃபோன் பண்ணி இனியா இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. மறுநாள் பாக்கியா வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரவும் ஈஸ்வரியோ முகத்துல சந்தோஷத்தோட எல்லாரையும் வர வைக்கிறாங்க. ஜெனி, சீக்கிரமா காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வாமா.
ஆன்ட்டி என்னதான் ஆன்ட்டி இந்த பாட்டி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? என்ன போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்றாங்க? இந்த நிச்சயதார்த்தமே வேண்டான்னு நாம பாட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க யார் சொல்றதையும் காதுலயே வாங்காம அவங்க பாட்டுக்குன்னு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல ஆன்ட்டி. பேசாம நீங்க போய் சத்தம் போட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை இங்க இருந்து அனுப்பிடுங்க ஆன்ட்டி அப்படின்னு ஜெனி ரொம்ப கோவத்தோட சொல்ல, நீ அமைதியா இரு ஜெனி, இந்த இடத்துல என்னதான் நடக்குதுன்னு நானும் பாத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா ரொம்ப கோபத்தோட நின்னுக்கிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொண்ணு அழைச்சிக்கிட்டு வான்னு சொன்னதும் இங்க இனியாவோ வழக்கம் போல நல்லாவே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு படிக்கட்டு இறங்கி வர்றதை பார்த்ததும் கோபியோ ஈஸ்வரி கிட்ட, அம்மா என்னம்மா இனியாவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் போல இருக்கே, அதனாலதான் எவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா பாருமா அப்படின்னு கோபி சொல்ல, ஆமாண்டா நான் தான் நேத்து சொன்னேன்ல நான் உயிரோட இருக்கிறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பார்த்துடணும்னு, அதனாலதான் என்னோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் இனிய அவளோட மனசை மாத்திக்கிட்டா, இனிமேலாவது அவ மகாராணி மாதிரி வாழட்டும். இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ நேரம் ஆகுது தாம்பலம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பலம் மாத்துற நேரம் பாக்கியா ஒரு பக்கம் இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா நிறுத்துங்க அத்தை. இன்னொரு பக்கம் ராதிகாவுமே இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாதுன்னு அவங்களும் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே வீட்டு உள்ள வர்றாங்க. பின்னாடியே போலீஸும் வராங்க. ராதிகா வீட்டு உள்ள வர்றதை பார்த்ததும் கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. உடனே இங்க கோபி இருந்துகிட்டு, வா வா ராதிகா, எப்படி இருக்க? மயூரி எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனியாவுக்கு எதுக்காக நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இனியா சின்ன பொண்ணு, அவ இப்பதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு படிக்கிற வயசு. இந்த வயசுல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவத்தோட பேச, இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி, ஆமா நீ எதுக்காக இங்க வந்திருக்க? என் பேத்திக்கு நான் கல்யாணம் பண்ணுவேன், எது வேணாலும் பண்ணுவேன், அதை கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போ. அது சரி, என்ன உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட வக்காலத்து வாங்கிட்டு வர சொன்னாலா, அதனாலதான் நீயும் போலீஸோட கிளம்பி வந்திருக்கியா? என்ன கோபி, நீ ஏதாவது இவளை வர சொன்னியா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோபத்தோட கத்த, என்னை யாரும் வர சொல்லல, இனியாவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன், அதை கேட்கறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அதை நீ எதுக்கு கேட்கணும்? நீ யார் இந்த வீட்ல? ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போ, அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்குள்ள கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா? எப்போ பாரு எங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையில மூக்க நுழைக்கிறதே வேலைய வச்சுக்கிட்டு இருக்க. வந்துட்டா பெருசா போலீஸ கூப்பிட்டுக்கிட்டு, இனியா உனக்கு யாரு? நீ எதுக்காக அவளுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர? உடனே ராதிகா இருந்துகிட்டு, இங்க பாருங்க கோபி, நான் உங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு வரல, இந்த நிச்சயதார்த்தம் நடக்க கூடாது. ஆமா இந்த வீட்டுல கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்களாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் நான் இருக்கேன், இந்த வீட்டை விட்டு நான் போனாலும் இனியா எனக்கு ஒரு பொண்ணு தான். அவளோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் எங்க வேணாலும் வந்து நிற்பேன். எதுக்காக படிக்கிற பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராதிகா கேட்க உடனே கோபி இருந்துகிட்டு, இங்க பாரு ராதிகா, இனியா என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா தெரியுமா? நம்ம வீட்டுல பெருக்கி கூட்டி தொடைக்கிற அந்த செல்வி, வேலைக்காரி செல்வியோட பையன், அவனை போய் இவ காதலிச்சிருக்கா. அது எங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் நாங்க இவளுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இவ அவனை தேடி ஓடி போய் திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா அப்புறம் இனியாவோட வாழ்க்கையே நாசமா போயிடும். அதனாலதான் அவளுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு எங்க கோபி தான் வாயாலேயே எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. சி, வாயை மூடுங்க கோபி. சரி, அவங்க வேலைக்காரியாவே இருந்துகிட்டு போட்டோம். என்னதான் இருந்தாலும் காதல்னு வரும்போது யாருக்கு யார் மேல வேணாலும் காதல் வரும். அதை நீங்க பெத்தவங்க பெரியவங்க நீங்க அவளுக்கு சொல்லி புரிய வச்சிருந்தா இனியா எதுக்காக மறுபடியும் அந்த ஆகாஷ் பின்னாடி போக போறா? நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொன்ன ராதிகா நேரா இங்க மாப்பிள்ளை வீட்டு பக்கம் திரும்பி, கேட்டீங்கல்ல, பொண்ணோட அப்பாவே தான் பொண்ணு காதலிச்சான்னு சொல்லிட்டு தான் இந்த நிச்சயதார்த்தத்தையே ஏற்பாடு பண்ணிருக்கிறதா அவர் வாயாலேயே சொல்லிட்டாரு. இன்னமும் எதுக்காக நீங்க இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னொருத்தனை காதலிச்ச பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா உங்க பிள்ளைக்கு அப்படின்னு இங்க ராதிகா கேட்க உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ, என்ன கோபி இதெல்லாம், என்ன ஈஸ்வரி அம்மா, உங்க பொண்ணு ஏற்கனவே காதலிச்சிருக்கான்னு சொல்லிட்டு தான் என் பையன் தலையில கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்களா? சீ, எழுந்து வாடா, இதெல்லாம் ஒரு குடும்பம், மானங்கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ புள்ளைய அழைச்சிக்கிட்டு வெளியவும் போயிடுறாங்க. ராதிகா, என் பொண்ணு இனியாவுக்கு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீ எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட பேசி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம்? முதல்ல நீ போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு வந்தது தப்பு, போலீஸை அழைச்சிக்கிட்டு வெளியே போயிடு அப்படின்னு கோபி கோவத்தோட கத்த உடனே ராதிகா இருந்துக்கிட்டு, வாயை மூடுங்க கோபி, நான் மட்டும் கேட்கலாம் தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், போலீஸ் எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. உடனே அங்க வந்த இன்ஸ்பெக்டரோ இங்க கோபி கிட்ட, இங்க பாருங்க சார், இவங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணல, உங்க வீட்டுல உங்க பொண்ணு இனியாதான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு விருப்பமே இல்லாத ஒரு கல்யாணத்தை எங்க வீட்டுல ஏற்பாடு பண்றாங்க, வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் நாங்க வந்தோம். நாங்க வந்த நேரத்துல தான் இவங்களும் வந்திருக்காங்க. நீ தான் இனியாவாமா? வெரி குட்மா, இந்த வயசுலயும் துணிஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி கடைசியில எங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்ல வேலைதாம்மா பண்ணியிருக்க. ஆனா நாங்க மட்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்தலமா, இதை நிக்கிறாங்களே இவங்களும் தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்காங்க. நீ எங்களை விட இவங்களுக்கு தான் நீ thanks சொல்லணும். இங்க பாருங்க மிஸ்டர் கோபி, என்னதான் உங்க பொண்ணு இனியா ஒரு வேலைக்கார பையனை காதலிச்சாலும் அவனை உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்க உங்க பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி நல்ல வழியில கூட்டிட்டு போங்க.
அதை விட்டுட்டு உடனே கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அப்படி கல்யாணம் பண்ணனா ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு பையனுக்கும் அடுத்தடுத்து சீக்கிரம் கல்யாணம் ஆகி இந்த உலகம் எங்க இருக்குன்னே சொல்ல முடியாது. பேசாம உங்க பொண்ணை நல்லா படிக்க வைக்கிற வழியை பாருங்க. நான் வரேன் இனியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் போலீஸுங்கன்னு எல்லாருமே கிளம்பி போறாங்க. இதை எல்லாத்தையும் ரொம்ப கோபத்தோட பாத்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி பாக்கியா கிட்ட வந்து, என்ன பாக்கியா, எல்லாத்தையும் நீ நடத்தி காட்டிட்டல, அப்படியே என்னடா காலையில இருந்து அமைதியாவே இருக்கேன்னு எனக்கும் ஒரு பக்கம் சந்தேகமா தான் இருந்தது. ஆனா அமைதியா இருந்தே காரியத்தை சாதிச்சிட்ட. எதுக்காக நீ இவகிட்ட சொல்லி இவளை வர வச்சிருக்க அப்படின்னு ரொம்ப கோபத்தோட ஈஸ்வரி கத்த, இங்க பாருங்க, பாக்கியா ஒன்றும் எனக்கு ஃபோன் பண்ணல, பாக்கியாவுக்கு தான் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். நான் யதார்த்தமா ஃபோன் பண்ணும்போது தான் வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் என்கிட்ட சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இனியாவுக்கு எதனா ஒண்ணுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராதிகாவோ ரொம்ப கோவத்தோட சொல்ல, உடனே கோபி இருந்துகிட்டு, அப்போ நீயும் என்ன சொல்ல வர ராதிகா, இனியாவை அந்த பிச்சைக்காரன் ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியா? பாக்கியா மாதிரி நீயும் அந்த செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கியா? இங்க பாருங்க கோபி, செல்வி என்னதான் இப்போ வேலைக்காரியா இருந்தாலும் அவளோட பையன் ஆகாஷ் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவான். அவன் IAS படிக்கணும்னு ஆசையோட படிச்சுக்கிட்டு இருக்கான். திடீர்னு அவன் கலெக்டராகவே ஆகி இந்த இடத்துக்கு வந்து நின்னாலும் உங்க பொண்ணை கொடுக்க மாட்டீங்களா என்ன? பதில் சொல்லுங்க கோபி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சொல்ல முடியலல்ல, அப்போ பேசாம வாயை முடிக்கிட்டு உங்க பொண்ணு இனியாவை நீங்க நல்லபடியா படிக்க வைங்க. உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இனியா காதல் பண்ணாதான், ஏன் நீங்க முதல் மனைவியை வச்சுக்கிட்டு என்னையும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கலையா என்ன? நீங்களே 2 கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தும் போது உங்க பொண்ணு ஜஸ்ட் ஒரு லவ் தானே பண்ணா, ஏதோ தெரியாம அந்த ஆகாஷ காதலிச்சுட்டா, அதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? அதுக்காக நீங்க இனியாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவீங்களா? நீங்க பண்ணது தப்பு கோபி, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்ப பண்ணாதீங்க சொல்லிட்டேன். என்னடா இவ நாமளை விட்டுட்டு போயிட்ட பிறகும் என்னமோ பெருசா உரிமை கொண்டாடிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வராளேன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. உங்களோட வாழ்ந்த கொஞ்ச நாள் கூட உங்களோட மனைவியாவும் இருந்தேன், அதே மாதிரி உங்க பசங்களும் என் பசங்களாவ தான் நினைச்சேன். இனியா எனக்கும் ஒரு மக, அவளுக்கு எதனா ஒண்ணுனா கண்டிப்பா நான் எப்ப வேணாலும் இந்த வீட்டு வாசல் படியேறி வந்து நான் நியாயத்தை கேட்பேன் சொல்லிட்டேன் அப்படின்னு ராதிகா ரொம்ப எமோஷனலாவே பேசிக்கிட்டு இருக்க, உடனே இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஆமா பெருசா விட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிட்ட, இப்ப வந்து அப்படியே உறவு கொண்டாடிக்கிட்டு மறுபடியும் கோபி கூட சேர்ந்து வாழலான்னு மட்டும் நீ கனவுல கூட நினைச்சிடாத. எப்போ என் புள்ளைய அனாதைய விட்டுட்டு போயிட்டியோ அப்பவே நீ அவனை முழுசா வெறுத்து ஒதுக்கிட்டு போயிட்ட, அவனும் இனி உன் பக்கம் வரமாட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாக்கியா, என்ன அத்தை, எதுக்காக இப்போ நீங்க ராதிகாவை திட்டிக்கிட்டு இருக்கீங்க? ராதிகாவுக்கு இனியா மேல இருக்க அக்கறை கூட உங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. இப்ப கூட ராதிகா போலீஸை அழைச்சிக்கிட்டு வரலையே, இனியா தானே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதா போலீஸே சொல்லிட்டு போனாங்க. அப்போ நீங்க இனியாவை கேளுங்க. இனியா, நீ நல்ல காரியம்தான் பண்ணியிருக்க. நானுமே எப்படிடா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நல்ல வேளை நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பாக்கியா இனியாவை ரொம்ப பெருமையாவே சொல்லிக்கிட்டு இருக்க. ஆத்தியாட கோபி, எல்லாரும் நமக்கு எதிராக மாறிட்டு அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு தாண்டா இருந்திருக்காங்க. நாம தான் இனியாவோட வாழ்க்கையை நல்லபடியா அமைக்கணும்னு சொல்லிட்டு நாம பாட்டுக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வீட்டு உள்ள அழைச்சோம். கடைசியில இவங்களை எப்படி திட்டம் போட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை துரத்தி விட்டுட்டாங்க. நடக்கட்டும் பாக்கியா, நடக்கட்டும். ஆனா ஒண்ணு மட்டும் நீ மறந்துடவே மறந்துடாத. இனியாவை எக்காரணத்தை கொண்டும் அந்த பிச்சைக்கார பையன் ஆகாஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு மட்டும் உன் மனசுல நினைச்சிடாத. அத்தை, அது உங்களுக்கு தேவை இல்லாதது. என் பொண்ணு வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கையில நீங்க யாரும் தலையிடாதீங்கன்னு. ஏன்னா அவ என் பொண்ணு அப்படின்னு எங்க பாக்கியா சொல்ல, இன்னொரு பக்கம் ராதிகாவோ இனியா கிட்ட வந்து, இனியா நீ நல்லபடியா படிமா, உன்னோட வாழ்க்கையில நீ நல்லபடியா மேல ஏறு. இவங்களை யாரையும் நீ மனசுக்குள்ள வச்சுக்காத. இவங்க படுத்துற கஷ்டத்தை தூக்கி போட்டுட்டு உங்க அம்மா சொன்ன மாதிரி நீ நல்லபடியா படிச்சு மேல வா. அதுக்கப்புறம் உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ நீ உங்க அம்மா பாக்கியா கிட்ட சொல்லு, கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனா இப்போதைக்கு காதல் அது இதுன்னு எதுவுமே வேணாம். இன்னொரு விஷயம், நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தைரியமா நீ இதை ஃபேஸ் பண்ணிருக்க. நான் வந்த வேலை முடிஞ்சது பாக்கியா, நான் கிளம்புறேன். இனியாவை நீங்க நல்லபடியா படிக்க வைங்க. வேற ஏதாவது இனியாவுக்கு ஒரு பிரச்சனைனாலும் கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, அது நான் எங்க வேணாலும் வந்து நிப்பேன் அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. ராதிகா போறதையே பார்த்துக்கிட்டு இங்க ஈஸ்வரியோ ரொம்ப கோபமாவே முறைச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க.